செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். தற்பொழுது அடுத்ததாக உருவாக போகிறது மிக தீவிர புயல். தற்பொழுதே பெங்கல் புயலின் காரணமாக விடுமுறை ஆங்காங்கே அறிவித்திருக்கிறார்கள். இன்னும் அடுத்தடுத்து புயல்கள் உருவாகுவதன் காரணமாக டிசம்பர் முழுவதும் விடுமுறை என்பது இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ செல்லக்குட்டீஸ் ரெடியாக இருங்க விடுமுறைக்கு. அண்ட் மேலும் மிக தீவிர கனமழை வந்து டிசம்பர் மாதம் கொட்டித்திருப்பதாக வானிலை ஆய்வு தெரிவிச்சிருக்கிறார்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நாளைக்கும் பல மாவட்டங்களை விடுமுறை விடப் போகிறார்கள். விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டங்களாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணி வச்சுங்கப்பா. தற்பொழுது மிக தீவிரமான பெங்கல் புயல் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தை வந்து பார்த்திங்கன்னா பெரும் அளவில் வந்து பாதிப்புக்கு உள்ளாகிவிட்டது. அதன் தொடர்ச்சியாக அடுத்ததாக அடுத்த வாரமே இன்னொரு புயல் வந்து உருவாவதாக நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்திலும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதற்கான ஏற்பாடுகளையும் செய்ய வந்து தயாராகிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து வானிலை ஆய்வு மையம் வந்து அடுத்தடுத்து தகவல்களை சொல்லிகிட்டே இருக்காங்க. ஏன்னா டிசம்பர் மாதத்தில் மட்டும்தான் அதிக கனமழை வந்து பெய்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதாக கணித்துள்ளார்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து டிசம்பர் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் கனமழை தான். தற்பொழுதே நாளைக்கே கூட வந்து பார்த்தீங்கன்னா 15க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் மழையின் தாக்கம் இருக்கும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. இதன் தொடர்ச்சியாக கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், மதுரை, திருச்சி, பெரம்பலூர், திருப்பத்தூர் ஆகிய 15க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாக இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் பரவலாக ஒரு சில இடங்களில் லேசான மழையும் ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழையும் பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக தெரிவிச்சிருக்கிறார்கள். இதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள், அடுத்து வரக்கூடிய வாரங்கள்லாம் புயல் தீவிர மழையும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா காற்றழுத்த தாழ்வு நிலை என்பது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய சிஸ்டம் ரெயின்லாம் நீங்கள் ரெடியாக இருங்க செல்லக்குட்டிஸ். ஓகேங்களா? ரெடியாக இருங்க. நம்ம முன்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சொல்லிட்டோம் நம்மளுடைய சேனலில். ஸோ செல்லக்குட்டிஸ் முடிஞ்ச அளவுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் கண்டிப்பாக வந்து நம்ம சேனலுக்கு தொடர்ந்து இணைந்திருங்க. நம்மளோட சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட்டை கண்டிப்பாக வந்து தெரிவிங்க. அண்ட் வீடியோ பார்த்துருக்க நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன். Okay students, thank you for வாட்சிங்.